ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் இருபதாவது வசனம், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஆம் தேவஜனமே, நம்முடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுகிற தேவன் நம்முடைய தேவன். இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம், உலகம் சந்தோஷப்படும், நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று சொன்னார். ஆம், இயேசு கிறிஸ்துவினுடைய மரணம் எதிராளிகளுக்கு ஒரு மகிழ்ச்சியாய் இருந்தது. ஆனால் இயேசுவின் உயிர்த்தெழுதல் இதோ நமக்கோ அது நித்திய இளைப்பாறுதலையும் நித்திய பேரின்பத்தையும் நமக்கு கொடுக்கிறதா இருக்கிறது. நித்திய மகிழ்ச்சிக்குரியவர்களாய் நம்மளை மாற்றுகிறதா இருக்கிறது தேவ ஜனமே. அதே போலதான் அன்றைக்கு சீஷர்களுக்கு அவர் சொன்னார், இதோ ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லி. அவர்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறினது. அப்போஸ்தலர் இரண்டாவது அதிகாரத்திலே மேல் வீட்டறையிலே அமர்ந்து அவர்கள் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்கிறவர்களாக அவர்கள் மாறின பொழுது அவர்களை துக்கப்படுத்தி விட்டோம், இயேசுவானவரை இதோ சிலுவையில் அறைந்து விட்டோம் எண்ணின கூட்டத்திற்கு இதோ அவர்கள் அப்போஸ்தலர்கள் மேலே பொழியப்பட்டிருந்த பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையை கண்டு இதோ ஜனங்கள் பயந்திருந்ததை பார்க்கிறோம் நாம். ஆம் தேவ ஜனமே, உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுகிற தேவன் உண்டு. இதோ உலகம் இந்த நாளிலே கூட உங்களை பார்த்து நகைக்கலாம், கேலி செய்யலாம். இதோ உங்களுடைய பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் பார்த்து, உங்கள் நிந்தையான வாழ்க்கையை பார்த்து உங்களை ஏளனமாக சிரிக்கலாம். கிறிஸ்து இவர்களோடு கூட இருந்தால் இப்படியெல்லாம் நடக்கலாமா என்று சொல்லி, உண்மையான தேவனை இவர்கள் ஆராதித்தால் இப்படியெல்லாம் நடக்குமா என்று சொல்லி உலகம் உங்களை பார்த்து ஏளனமாய் பேசலாம். கவலைப்படாதிருங்கள், முடிவு வருகிறதா இருக்கிறது. இயேசுவின் உயிர்த்தெழுதல் எப்படி அப்போஸ்தலர்களை உயிரடைய செய்ததோ அதே போல இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிற ஒரு மகத்துவமான காரியம் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றும். எதை குறித்தும் துக்கப்படாதீர்கள். நீங்கள் வணங்குகிற தேவன் ஜீவனுள்ள தேவனாய் இருக்கிறார். சங்கீதம் நூத்தி பதினைந்திலே சொல்லப்பட்ட வார்த்தையின் பிரகாரமாக கண்ணிருந்தும் காணாத, காதிருந்தும் கேளாத, வாயிருந்தும் பேசாத தேவனை நீங்கள் ஆராதிக்கவில்லை. ஜீவனுள்ள தேவனை நீங்கள் ஆராதிக்கிறபடியினாலே உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்று சொல்லி விசுவாசியுங்கள். இன்றைக்கு கர்த்தர் அந்த அற்புதத்தை செய்கிறார். ஆமென். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, எங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொல்லி இருக்கிறீரே ராஜா. எங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாற கர்த்தர் எங்களுக்கு கிருபை கொடுத்திருக்கிறீர். இந்த நாள் ஒரு ஆசீர்வாதமான நாளாக எங்களுக்கு இருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நெடுங்காலமாய் எங்களை கீழே தண்ணில எல்லா சத்துருவின் கிரியைகளை மாற்றி போட்டு இந்த நாளை ஒரு மனமகிழ்ச்சி நாளாக எங்களுக்கு மாற்றி கொடுக்கிறதற்காய் நன்றிகளையும் ஸ்தோத்திரங்களையும் நாங்கள் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.